அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் இறைவனுக்கே. ரப்பி ஷ்ரஹ் லி ஸத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. என் இறைவனே, என் இருதயத்தை விரிவாக்கி வை, என்னுடைய காரியங்களை எனக்கு சுலபமாக்கி வை, என் நாவிலுள்ள முடிச்சை அவிழ்த்துவிடு, என் வார்த்தையை விளங்கி கொள்ளும்படி செய்வாயாக. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? அல்லாஹ்வின் உதவினால எல்லாரும் நலமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நல்லா இருக்கீங்களான்னு கேட்டால் அல்ஹம்துலில்லான்னு கமெண்ட் பண்ணுங்கள். நான் இது மூணாவது பாகம் தப்சீர் விளக்கத்தோட ஒவ்வொரு குரான் எழுத்துக்கும் எழுத்துக்கு எழுத்து நான் அதை தமிழில் மொழிபெயர்த்து ஓதிக்கிட்டு இருக்கேன். இதுக்கு முன்னாடி 2 பாகம் போட்டிருக்கேன். இது மூன்றாவது பாகம். நல்ல கவனமாக கேளுங்கள். நம்ம இதை கேட்கும்போது நம்ம பேசுகிறதுக்கு எப்படி அரபு மொழியை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு இதில் வாய்ப்பு உண்டு. இன்ஷா அல்லாஹ் எல்லாரும் கேளுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அத்தியாயம் 2 வசனம் 4. والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون. والذين இன்னும் எவர்கள், யுக்மினூன நம்பிக்கை கொள்வார்கள், பிமா எதை, உன்சில இறக்கப்பட்டது, இலைக்க உமக்கு, ஒமா இன்னும் எதை, உன்சில இறக்கப்பட்டது, மின் இருந்து, கபிலிக் உமக்கு முன்னர், ஒபில் ஆஹிரத் இன்னும் மறுமையை, ஹும் அவர்கள், யோகினூன் உறுதி கொள்வார்கள். மேலும் நபியை அவர்கள் உமக்கு இறக்கப்பட்ட இவ்வேதத்தையும் உமக்கு முன் சென்ற நபிமார்களுக்கு இறக்கப்பட்ட வேதங்கள் யாவற்றையும் நம்பிக்கை கொள்வார்கள். நியாய தீர்ப்பு நாளாகிய இறுதி நாளையும் உண்மை என்று உறுதியாக நம்பு.
வசனம் 5. உலாயிக அலா ஹுதம் மின் ரப்பிஹிம் வஉலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன். உலாயிக அவர்கள், அலா இல் நேர்வழி, ஹுதா மின் இருந்து, ரப்பிஹும் தங்கள் இறைவன், வ உலாயிக இன்னும் அவர்கள், முஃப்லிஹூன் வெற்றியாளர்கள். இவர்கள்தான் தங்கள் இறைவனின் நேரான வழியில் இருக்கிறார்கள். இவர்கள்தான் நிச்சயமாக வெற்றி பெற்றவர்கள்.
அத்தியாயம் 6. இன்னல்லதீன கஃபரு சவாஉன் அலைஹிம் அன்ஸர்தஹும் அம் லம் துன்ஸிர்ஹும் லா யுஃமினூன்.
இன்ன நிச்சயமாக, அல்லதீன எவர்கள், கஃபரு நிராகரித்தார்கள், சவாவுன் சமம், அலைஹிம் அவர்கள் மீது, அஅன்ஸர்தஹும் அவர்களை எச்சரித்தீர், லம் அல்லது அம் அல்லது லம் இல்லை, துன்சிர்ஹும் நீர் அவர்களை எச்சரிக்க, லா மாட்டார்கள், யுஃமினூன் நம்பிக்கை கொள்ள. நபியே, எவர்கள் இவ்வேதத்தை மனமுரண்டாக நிராகரிக்கிறார்களோ அவர்களுக்கு நீர் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வதும் எச்சரிக்கை செய்யாதிருப்பதும் உண்மையில் சமமே. அவர்கள் நம்பிக்கை கொள்ளவே மாட்டார்கள்.
வசனம் 7. ختم الله على قلوبهم وعلى سمعهم وعلى أبصارهم غشاوة ولهم عذاب أليم. ஹதம முத்திரையிட்டான், அல்லாஹ் அல்லாஹ், அலா மீது, குலூபிஹிம் அவர்களின் உள்ளங்கள், வஅலா இன்னும் மீது, சம்இஹிம் அவர்களின் கேள்வி புலன், வஅலா இன்னும் மீது, அபுசாரிஹிம் அவர்களின் பார்வைகள், கிஷாவத்துன் திரை, வலஹும் இன்னும் அவர்களுக்கு, அஸாப் வேதனை, அலீம் பெரியது. அவர்கள் மனமுரண்டாக நிராகரித்ததன் காரணமாக அவர்களுடைய உள்ளங்களின் மீதும் கேள்வி புலன் மீதும் அல்லாஹ் முத்திரையிட்டு விட்டான். அவர்களுடைய பார்வைகளின் மீதும் திரையிடப்பட்டு விட்டது. தவிர அவர்களுக்கு கொடிய வேதனையும் உண்டு.
இதன் தொடர்ச்சி இனி வசனம் 8லிருந்து அடுத்த வீடியோவில் பார்ப்போம். தொடர்ந்து இதை பாருங்கள். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் எல்லாரும் பார்க்கும்போது தான் எனக்கு இன்னும் அதை நிறைய ஓதணுங்கிறது தோணும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.